வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு பொருளாதார ஏற்றத்தாழ்வு. பொருளாதாரம் என்பது புறம் சார்ந்த ஒரு வாழ்க்கை என்பதை நாம் அறிவோம். புறம் சார்ந்த வாழ்க்கை என்று சொன்னால் இந்த பொருளாதாரம் என்பது உடல் தேவைகள் என்பதை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. பெரும்பாலும் இந்த பொருளாதாரம் என்பதை வைத்து நாம் உடலின் தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறோம். மனதின் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கும் பொருளாதாரம் வேண்டும் என்று சொன்னாலும் மனதின் தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிகச் சொற்பமான சதவிகிதம்தான் இருக்கின்றார்கள். சரி, இப்போ இந்த பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு என்பது ஏன்? இப்போ இந்த ஏற்றத்தாழ்வு உடலின் தேவை என்பதில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதா என்று சொன்னால் அதிலும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருப்பதை பார்க்கிறோம். அது எதை அடிப்படையாக கொண்டு என்று சொன்னால் உழைப்பை அடிப்படையாக கொண்டு சிறிது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ ஒருத்தர் உடல் உழைப்பால் அவர் இந்த கடமை செய்கிறார், இன்னொருவர் அறிவின் திறனால் தனது கடமையை செய்கிறார். அந்த இருவருக்கும் இந்த உடலின் தேவை என்பது சற்று வேறுபடுகிறது. எதில்? இந்த உணவு என்பதில் மட்டும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதே சமயத்தில் தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துவேகம் இவற்றில் பெரும்பாலும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்குமே தவிர அதில் சிறிது வேறுபாடுகளைத்தான் மிகவும் மினிமம் லெவல்ல தான் அதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த உணவு என்ற ஒன்றில் மட்டும் அந்த உழைப்புக்கு தகுந்தாற்போல் அந்த வேறுபாடுகளை காண முடிகிறது. சரி, அப்ப இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது நபருக்கு நபர் மாறுபடும் என்பது உண்மைதான். இருந்தாலும் இப்பொழுது இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பதை நாம் எப்படி பார்க்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு சௌகரியமாக வாழ ஆரம்பிக்கும் பொழுது இந்த பொருளாதாரத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகள், அதனுடைய அந்த வித்தியாசங்களினுடைய சதவிகிதம் அதிகமாக தெரியக்கூடியதாக மாறியது. அப்ப என்ன ஆச்சு? அப்ப ஓரளவுக்கு ஏழை பணக்காரன் என்று இரண்டு பிரிவினரை நாம் பார்க்க முடிந்தது. ஒரு விவசாயத்தில் அவர் பண்ணையார் என்று சொல்வார், இவர் விவசாய கூலி என்று சொல்வார். இந்த மாதிரி ஒரு வித்தியாசங்கள் இருந்தது. இருந்தாலும் அங்கு உணவு என்பதில் யாரும் யாருக்கும் ஒரு வித்தியாசம் பார்க்காமல் இருந்த ஒரு காலம். அந்த விவசாயம் செய்யக்கூடியவர்கள் கூட உணவு என்பதில் அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அந்த உடை இருப்பிடம் என்பதில் சற்று ஏற்றத்தாழ்வுகள், ஒரு குறுகிய அளவில் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததை தவிர பெரிய ஏற்றத்தாழ்வுகள் என்பது இல்லை. இதை எப்படி உணரலாம் என்று சொன்னால், நீங்கள் முற்காலத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்போ அவர்கள் எப்படி நமக்கு உடை அணிந்தார்கள்? வேஷ்டி துண்டு என்று சொல்வார்கள். நமது தாத்தா காலத்தில் வேஷ்டி துண்டு என்று சொல்வார்கள். அந்த வேஷ்டி துண்டு என்பதிலே எத்தனை ரகங்கள் இருக்கும் என்று பார்த்தால் ஒரு 2 ரகங்கள் தான் இருக்கும். இது ஒன்னு வந்து 8 ரூபா, இன்னொன்னு வந்து 7 ரூபா அப்படின்னு இருக்கும். அந்த 8 ரூபா இருக்கிறது வந்து உயர்ந்ததாக இருக்கும், இது தாழ்ந்ததாக இருக்கும். அப்ப சாதாரண மனிதர்கள் அந்த 7 ரூபாய்க்கு இருக்கிறத போடுவாங்க, அந்த முதலாளி 8 ரூபாய்க்கு இருக்கிறத போடுவார். இந்த வித்தியாசம் இவ்வளவுதான் அந்த வித்தியாசம் இருந்தது, அப்படிதான் இருந்தது. நீங்கள் அந்த காலத்திலே இந்த வீடுகளில் ஏதாவது பெரியவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த காரியத்துக்கு சென்று அந்த காரியம் செய்யும் பொழுது கடைசியிலே அந்த இறந்தவருடைய குழந்தைகளுக்கெல்லாம் அந்த துணி எடுத்து கொடுப்பார்கள். வேஷ்டி துண்டு கொடுக்கிறது வழக்கம். இதுல ஒரு 10 பேர் கொடுப்பாங்க. அந்த 10 பேர் கொடுக்கிற அந்த வேஷ்டி துண்டினுடைய விலை ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அதில் ஏற்றத்தாழ்வுகளை நாம் அன்று பார்க்க முடியவில்லை. சரி, ஆனால் இப்பொழுது பாருங்கள், இப்போ அது வேஷ்டி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பேண்ட் சட்டுன்னு மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அதே அந்த வைபவங்கள்ல இவர்கள் கொடுக்கிறார்கள். ஒருவர் அந்த பேண்ட் சர்ட் 2 துணியை சேர்த்து என்ன பண்றாரு, வெறும் 400 ரூபாய்க்கு எடுத்து கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்துறார். அதுவும் பார்க்கறதுக்கு பேண்ட் சட்டா தான் தெரியுது. ஒருத்தர் 800 ரூபாய்க்கு எடுக்கிறார், ஒருத்தர் 1000 ரூபாய்க்கு எடுக்கிறார், ஒருத்தர் 2500 ரூபாய்க்கு எடுக்கிறார் அதே பேண்ட் சர்ட்டு. ஒருத்தர் 3000 ரூபாய்க்கு எடுக்கிறார். நான் லினன் சட்டை லினன் பேண்ட் தான் கொடுப்பேன் அப்படின்னு கொடுத்தாருன்னா அவரு ஒரு பேண்ட் சர்ட் 4000 ரூபாய்க்கு கொடுக்கிறார். இப்போ 400 ரூபாய்க்கு இருக்கிறது 4000 ரூபாய், 10 மடங்கு வித்தியாசம் என்ற அளவுக்கு ஒரே மாதிரியான துணிகள் வந்துவிட்டது. இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகளை இப்பொழுது பார்க்கிறோம். இப்பொழுதுதான் அது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இவரும் பேண்ட் ஷர்ட் தான் கொடுத்தாரு, அவரும் பேண்ட் ஷர்ட் தான் கொடுத்தாரு அப்படின்னா அவர்கள் இதை பெற்றுக்கொள்வது ஒருத்தர் 450 கொடுத்தாரு, 4500, அதை டிஃபரன்ஸ் எழுத வேண்டி இருக்கிறது.
முன்னொரு காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை. அவர் முதலாளி போட்டிருக்கிற துணிக்கும் அந்த தொழிலாளி போட்டிருக்கிற துணிக்கும் மினிமம் அந்த வித்தியாசம் தான் இருந்தது. அந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த உதாரணம் நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக இந்த உதாரணத்தை சொல்கிறேன். அப்ப இதே போல இது இந்த துணி என்பதில் அதிகமாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம், உடை என்பதில். சரி, அதே போல அந்த வீடு என்பதிலும் அவ்வளவு வித்தியாசங்கள், இப்பொழுது இவ்வளவு பெரிய வித்தியாசங்களை பார்க்கிறோம். முன்னாடி அப்படி இருக்காது. ஒரு குடிசை வீடு, ஓட்டு வீடு, ரெண்டு வீடு இருக்கும், அப்படி இருந்தது. இன்றைக்கு எவ்வளவு பெரிய பங்களாக்கள் உள்ளே போய் பார்த்தால் அந்த வீட்டுக்குள்ளாக அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள் எவ்வளவு செய்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டுமே குடியிருக்கக்கூடிய வீடுதான். ஆனால் ஒருவர் என்ன செய்கிறார், 2 கோடி ரூபாயில் அவர் 4 பேர் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வீட்டில். அதே சமயத்தில் 2 லட்சம் ரூபாய் குடிசையில் அதே 6 பேர் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறது. அப்ப இந்த வித்தியாசங்கள் அதிகமாகிவிட்டது. சரி, இதுலதான் வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த உணவுலையுமா வித்தியாசம் என்று பார்த்தால் இப்பொழுது உணவில் எவ்வளவு வித்தியாசம் என்று பாருங்கள். உணவில் சாதாரண இட்லி கடைன்னு ஒன்று இருக்கும், அதே ஹோட்டல்னு ஒன்று இருக்கும், அதே A class hotel இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டல், 3 ஸ்டார் ஹோட்டல், எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பசி என்பதை நாம் தீர்த்து கொள்ள 30 ரூபாயிலும் பசியை தீர்க்க முடியும், 3000 ரூபாயிலும் பசியை தீர்க்க முடியும். அப்ப எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்று பாருங்கள். 30க்கும் 3000க்கும் எத்தனை மடங்கு? 100 மடங்கு. அந்த அளவுக்கு ஒரு நேரத்துக்கான அந்த உணவிலேயே இவ்வளவு வேறுபாட்டை காண்பிக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. ஏன் நாம் இதை மூணையும் பேசுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது இந்த அடிப்படையான தேவைகள் என்பதை கொண்டுதானே இந்த பொருளாதாரம். இந்த தேவைகள் மூன்றிலேயே இந்த முதல் 2 தேவைகளில் எப்படியெல்லாம் வித்தியாசம் இருக்கிறது என்று பாருங்கள். அவ்வளவு வித்தியாசத்தை பார்க்கிறோம். இதெல்லாம் எதனால் ஆனது என்று சொன்னால், மனிதன் இந்த தேவைகளை சௌகரியமாகவும் ஆடம்பரமாகவும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு சென்று விட்டான். இந்த வேறுபாடுகள் வருவதற்கு எது காரணமாக அமைகிறது என்று பார்த்தால் அது பல்வேறு காரணங்கள் இந்த சமுதாயத்தில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அடிப்படை காரணம் என்ன என்று சொன்னால், இந்த பொருளாதாரம் என்பது எதை சார்ந்தது? பொருளாதாரம் என்றாலே அது உழைப்பினுடைய அந்த சன்மானம், உழைப்புக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் என்பதுதானே இந்த பொருளாதாரம் என்றாக வருகிறது. அப்ப உழைப்பினுடைய ஒரு அங்கீகாரமாகத்தான் இந்த பொருளாதாரத்தை பார்க்கிறோம். ஆனால் இப்பொழுது இந்த உழைப்பு என்பது உடல் உழைப்பு, அறிவின் உழைப்பு திறன் ரெண்டு விதமாக பிரிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த உடல் உழைப்பு என்பதற்கு பொருளாதாரம் குறைவாகவும் அறிவின் திறன் என்பதற்கு அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் சமுதாயத்தில் உருவாக்கிவிட்டோம். அப்ப வெறும் உடலால் உழைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய அறிவின் திறன் குறைவாக இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு ஊதியத்தை குறைவாக கொடுத்து அங்கே நாம் அப்படி பழக்கிவிட்டோம். ஆனால் இந்த கம்யூனிசம் இருக்கக்கூடிய சில நாடுகள் இருக்கிறதே, அங்கு உண்மையாக கம்யூனிசம் இருக்கும் பொழுது அந்த வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் அந்த வேறுபாடுகள் மிகவும் குறைவாக இருந்தது. இப்பொழுதும் இந்த வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு எது என்று பார்த்தால் அது இந்திய நாடாக இருக்கிறது. இவ்வளவு ஆன்மீக தத்துவங்கள் நிறைந்த நாட்டில்தான் இவ்வளவு வித்தியாசங்கள் அதிகமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்கள் மேலை நாடுகளில் சென்று பார்த்தால் கூட அந்த வேறுபாடுகள் மிகவும் குறைவாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஒரு தொழிற்சாலையிலே அவர் மேலாளராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் என்று சொன்னால் அந்த தொழிலாளி என்பவருக்கு 80,000 சம்பளம். அந்த டிஃபரன்ஸ் அவ்வளவுதான் இருக்கும். அப்ப இந்த டிஃபரன்ஸ் தான் அவர் அந்த பணி அவருக்கு பெயரில் மட்டும்தான் அவர் மேலே இருக்கிறார், மற்றதுல வந்து ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் பார்க்க போனால் இன்னும் பல நாடுகளிலே சாதாரண வேலை செய்பவர்களும் அந்த மேலாளர் வரக்கூடிய அதே வாகனத்தில் வருகிறார்கள். அவர்கள் வாழுகிற வாழ்க்கை தரத்தை இவர்கள் வாழ்கிறார்கள் என்ற நிலைக்கு இருக்கக்கூடிய நாடுகள் இன்றும் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஒரு அரசு ஊழியர் ஒரு நாட்டிலே 10 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறார். அங்க அதே அந்த அரசு ஊழியர் என்பதிலே அந்த ஸ்வீப்பர், அந்த அதாவது இந்த வீட்டு கழிவுகளை எல்லாம் அதை எடுத்து குப்பைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று ஒரு இடத்தில் சேர்க்கக்கூடிய பணியாளர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த தூய்மை பணியாளர்கள், அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று கேட்டால் அவர்களுக்கு 8 லட்சம் ரூபாய் சம்பளம். அவருக்கு 10 லட்சம் ரூபாய், இவருக்கு 8 லட்சம் ரூபாய் சம்பளம். இந்த டிஃபரன்ஸ் வந்து மிகவும் குறைவாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப அந்த நாட்டில் பார்த்தோம்னா அந்த ஏழை பணக்காரர் என்று பெரிய வித்தியாசம் என்பதெல்லாம் இல்லை. அந்த ஸ்வீப்பர் கூட என்ன எப்படி வேலைக்கு வர்றாரு, அவரும் ஒரு காரில் தான் வர்றாரு, அந்த அதிகாரியும் காரில் தான் வர்றாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வர்றாங்க. அந்த வித்தியாசம் மிக குறைவாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆக இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்பது இருக்க வேண்டும். ஆனால் அது மிகவும் குறுகிய லெவலில், அதாவது குறைந்த அளவில் இருக்க வேண்டுமே தவிர அந்த ஏற்றத்தாழ்வுகளுடைய சதவிகிதம் அதிகமாகும் பொழுது அது என்ன ஆகிறது என்று சொன்னால் ஒரு இடத்தில் பெருமையாக மாறுகிறது, அது ஒரு இடத்தில் ஏக்கமாக மாறுகிறது, பொறாமையாக மாறுகிறது.
இது ஒரு காலத்தில் ஏக்கமாக மட்டும் இருந்தது, இப்பொழுது ஏக்கத்தோடு கூடிய பொறாமையாகவும் மாறிவிட்டது. அப்ப இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அலை இயக்கம் எப்படி இருக்கும்? அலை இயக்கம் முழுக்க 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 எதிர்மறையான அலை இயக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். எல்லோரும் சமம் என்ற ஒரு நிலை எப்பொழுது வரும்? இந்த உணர்வு நிலையில் இது மாறும் பொழுதுதான் வரும். பாரதிதாசனுடைய ஒரு பாடல் வரிகளை பாருங்கள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை என்கின்ற நிலை வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அப்ப ஆனால் இப்பொழுது ஒரு இடத்தில் இல்லாமை என்ற நிலைக்கு இருந்தாலும் ஒரு இடத்தில் ஆடம்பரமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இது எப்படி வேறுபடுகிறது என்று பாருங்கள். நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது. இதை பார்க்கிறோம். ஒரு நாடு மிகவும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை வைத்திருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. அதன் அருகில் இன்னொரு நாடு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கிறது. இந்த வேறுபாடு இருக்கிறதே, இவர்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, அந்த பொருளாதாரம் எப்படி அங்க மட்டும் அப்படி வந்தது என்று சொன்னால் உழைப்பு என்று சொல்ல முடியுமா? இல்லை, உழைப்பு என்று சொல்ல முடியவில்லை. இதை அறிவின் திறன் என்று சொல்லுகிறார்கள். எப்படி அறிவின் திறன் என்று சொன்னால், இந்த அறிவின் திறன் இப்ப படிப்புக்கு தகுந்தாற் போல் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு வருகிறது. படித்தவர்கள் என்பது அப்படியே இதை படித்தால் இவ்வளவு, இதை படித்தால் இவ்வளவு என்று. ஆனால் இதை படித்தால் அதிகமாக பொருளாதாரம் என்று சொல்கிறார்களே, அதை படித்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகில் மனிதர்களுக்கு தேவையில்லாத பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடியது, தேவையில்லாத ஒரு போர் என்ற ஒரு துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களுக்கான உற்பத்தியை செய்வது, போர் தடவாளங்கள் செய்வது, இப்படி எப்படியெல்லாம் தேவையை அடுத்து தேவையில்லாதவற்றிற்கான அந்த பொருள்களை உற்பத்தி செய்யக்கூடிய இடத்திலெல்லாம் என்ன ஆகிறது? அதிகமான சம்பளத்தை கொடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்ப பாருங்க, அப்படி இந்த போர் தடவாளங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள், வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? இப்போ அது அதிகமான லாபத்தில் விற்கப்படுகிறது. நீங்கள் பாருங்கள், தேவையை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் அந்த கட்டுப்பாடான விலையில் அதை குறைந்த அளவில் தான் விற்றுக் கொண்டிருக்கிறது. தேவையில்லாததெல்லாம் ஆடம்பரமாகவும் அழிவை நோக்கியதற்கெல்லாம் அவ்வளவு செலவு செய்யப்படுகிறது. அப்ப அதை படித்து அந்த வேலைக்கு சென்று அவர் ஆடம்பரமாக இருக்கிறார்கள். அப்ப இது நாட்டுக்கு நாடு வித்தியாசம் இருக்கிறது என்று சொன்னால், இன்னொரு நாட்டு இன்னொரு மக்களை அழித்து அவர்களுடைய சுதந்திரத்தை பறித்து அவர்கள் ஆடம்பரமாக இருக்கிறார்கள். இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்விலே உயர்வில் இருப்பவர்கள் எல்லாம் நாங்கள் உழைத்து இந்த அளவில் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அது இயற்கையின் சட்டத்தின்படி உண்மையாக இருக்காது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த அறிவின் உயர்வு என்பது எப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால், மக்களை அவர்களை துன்புறுத்தி அல்லது அவர்களை ஏமாற்றி தான் வந்து ஒரு ஆடம்பரமாக வாழ்வது என்பதுதான் அறிவின் திறன் என்று இப்பொழுது சமுதாயம் மாற்றிவிட்டதை பார்க்கிறோம். படிப்புக்கு தகுந்தாற்போல் மாறுகிறது, விஞ்ஞான வளர்ச்சிக்கு தகுந்தாற்போல் மாறுகிறது. விஞ்ஞான வளர்ச்சி என்ன செய்கிறது? அதாவது வாழ்க்கையை சுலபமாக வாழ்வதற்கான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து விட்டால் அது கோடி கோடியாக அதை சம்பாதிக்கிறது. அது என்ன கண்டுபிடிக்கிறது? இந்த இயற்கை மனித உடம்பில் எந்தெந்த உறுப்புகள் எப்படியெல்லாம் வளைந்து எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று அந்த இயற்கை இந்த உடல் அமைப்பை கொடுத்ததோ, இதையெல்லாம் பயன்படுத்தாமல் அதற்கு பதிலாக இந்த இயந்திரங்களை கண்டுபிடித்தது இந்த விஞ்ஞானம். அவற்றிற்குத்தான் இன்று விலை அதிகமாக இருக்கிறது. அந்த பொருளை உற்பத்தி செய்பவர்கள் எல்லாம் பொருளாதாரத்தில் மேலே இருக்கிறார்கள். அப்ப இறைவனுடைய செயல்பாட்டுக்கு மாற்று செயல் இறை செய்யக்கூடிய விஞ்ஞானிகள், இறைவனுடைய இயற்கையினுடைய துரோகிகளாக இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், அவர்கள் அந்த சார்ந்த பொருள்கள் அதை விற்பனை செய்பவர்கள், இவர்கள் எல்லாம் பொருளாதாரத்தில் மேலே இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இப்பொழுது இதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பார்த்தால் தான் இதற்கு விடை தெரியும். அப்படி போகும்பொழுது மனிதர்கள் அதை நோக்கியே செல்கிறார்கள், விஞ்ஞான வளர்ச்சி. அப்ப இதே போல ஒவ்வொரு நாட்டினுடைய அந்த அரசியல் நிலை, அப்ப ஒவ்வொரு இடத்திலும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் என்பது அதிகமாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இது மனிதனுடைய இந்த வாழ்க்கையில் இவன் அனுபவிக்கக்கூடிய இத்தனை வளங்களும் இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் சமமாக தேவையை பூர்த்தி செய்வதற்காக என்றுதான் இயற்கை கொடுத்ததை தவிர இப்படி ஏற்றத்தாழ்வுகளாக கொடுக்கவில்லை. நீங்கள் இந்த சிந்தனையிலே ஒரு சிந்தனையை பார்த்திருப்பீர்கள். விலங்குகளில் ஒரு விலங்கினம் இன்னொரு விலங்கினத்தை அடித்து சாப்பிடுகிறது என்று ஒரு சிந்தனை வந்தது. சரி, அப்ப அது ஒரு ரகம், இது ஒரு ரகம் என்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இது ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே, விலங்கினத்திலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறதே என்று நீங்கள் சிந்திக்கலாம், கேட்கலாம், கேள்வி எழும். ஆனால் சிந்தித்து பாருங்கள். அதாவது ஒரு இனம் இன்னொரு இனத்தை அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு இனமாக இயற்கையில் இருக்கிறது. இப்போ அந்த அடித்து சாப்பிடக்கூடிய விலங்கு இனம் இருக்கிறது அல்லவா, அவைகள் ஒன்றோடு ஒன்று அவற்றை ஏமாற்றி அவற்றில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறதா? இப்ப சிங்கம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், புலி என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அவைகளுக்குள்ளாக ஒரு உயிரை இன்னொரு உயிர் ஆக்கிரமித்து அதில் உயர்வு தாழ்வு என்று இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. மனிதனோடு சேர்ந்த விலங்கினங்களில் அதை பார்க்க முடியும், ஆனால் காடுகளில் அப்படி இல்லை. ஆனால் அந்த விலங்குகள் இன்னொரு விலங்குகளை, இப்ப மான் என்ற விலங்குகளை அதை அடித்து சாப்பிடும். இந்த மான் என்ற விலங்குகள் அதுக்கு மானுக்குள்ளாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. அந்த சிங்கத்துக்கும் மானுக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். அப்ப இந்த ஐந்தறிவிலேயே பல வகையான பல உருவங்களில் அந்த இனங்கள் அங்கு தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. அது இயற்கை. மனிதனில் ஒரே மனிதன் தான் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறான். அடிமைக்காக ஒரு மனிதன் வேறு உருவத்தில் என்று இரண்டு விதமான உருவத்தில் மனிதர்கள் இங்கு படைக்கப்பட்டிருக்கிறார்களா? இல்லையே. நீங்கள் பாருங்கள், ஓரறிவு தாவரத்தில் இருந்து ஐயறிவு ஜீவன் வரை அந்த ஒரு அறிவினுடைய ஜீவன் என்று சொன்னால் அதில் பல்லாயிரக்கணக்கான வகைகள் இருக்கிறது. தாவரத்தில் பல லட்சம் வகைகள் இருக்கிறது. ஐயறிவு ஜீவனில் பல வகைகள் இருக்கிறது. வண்டினத்தில் பல வகைகள் இருக்கிறது. ஆனால் ஆறறிவு ஜீவனில் ஒரே ஒரு மனித உருவம்தான் இருக்கிறது. இதில் பல வகை என்று இல்லை. இதில் மேல் கீழ் என்று, அது உயர்ந்தது தாழ்ந்தது என்று பார்க்கக்கூடிய அளவில் இயற்கையை கொடுக்கவில்லை. மனிதன் என்றால் மனிதன் மட்டுமே. அப்படி என்றால் மனிதன் என்பவன் சமமான நிலையில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு ஆறாவது அறிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அங்கு அந்த விலங்குகள் ஒரு இனம் இன்னொரு இனத்தை அது அதாவது ஆக்கிரமித்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அல்லவா? அதே வேளையை இவன் என்ன செய்கிறான்? மனிதனையே இவ்வாறு பிரிக்கிறான். நான் படித்தவன், இவன் படிக்காதவன், இவன் எனக்கு அடிமையானவன் என்று இவனை வேறு இனமாக மாற்றுகிறான். இப்படியெல்லாம் இனமாக மாற்றியதில் தான் இந்த சாதி மத அந்த சண்டைகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி விடக்கூடியதாக மாறிவிட்டு, இதெல்லாம் மனிதனாக உருவாக்கப்பட்டது. மனிதன் என்பவன் ஒரே ஜாதி, ஒரே மதம். அப்படிதான் மதம் என்ற வார்த்தைக்கே அங்கு இடமில்லை. மனிதன் என்ற ஒரே இனம் என்றுதான் சொல்ல முடியுமே தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கு இரண்டு விதமாக எங்கும் படைக்கப்படவில்லை. எல்லா உடல் அமைப்பும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த முகத்தில் மட்டும்தான் வேறுபாடு. நீங்கள் இதை பல தடவை நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் பார்த்திருக்கிறோம். நீங்கள் இப்ப ஐந்தறிவு ஜீவனில் பல்வேறு உருவங்களில் அந்த ஐந்தறிவு ஜீவன் இருக்கிறது. ஆனால் மனிதனில் ஒரே உருவம்தான். ஆனால் அந்த பல்வேறு வகையான முகங்கள் மட்டும் இருக்கிறது. ஆனால் அந்த விலங்குகளில் எல்லா ஒரு வகையான விலங்கினத்தில் முகம் முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் இங்கு ஒரே வகையான மனிதனில் பல முகங்களை பார்க்கிறோம். அப்ப இதுதான் இங்கு வித்தியாசம். இது கர்மவினையை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே உணர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வு என்பது இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு இனம் என்று சொன்னால் இது ஆறறிவு படைத்த மனித இனம். ஆனால் இங்கு இந்த கல்வி இந்த ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடிய கல்வியாக இருக்கிறது. இந்த சமுதாயம் அமைப்பு ஏற்றத்தாழ்வை கொடுக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. அங்கு ஆட்சி செய்பவர்கள் அங்கு வசதியை பெருக்கிக் கொள்கிறார்கள், இங்கு இல்லை என்று சொல்கிறார்கள். இயற்கை வளத்தை ஒரு மாநிலம் என்ன செய்கிறது, அதை தேக்கி வைத்துக் கொண்டு இங்கு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறது. இப்படி மனிதனுக்கு மனிதன் இவனுக்குள்ளாகவே அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி கொண்டு ஒருவன் ஆடம்பரமாகவும் ஒருவன் அந்த தேவைக்கே கஷ்டம் என்ற ஒரு நிலையில் வாழக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது நாட்டுக்கு நாடு இருந்தாலும் அப்படித்தான். ஒரு நாடு தேவை என்பதை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் மற்ற நாடுகளினுடைய ஆடம்பரம் தான் அதற்கு காரணம். நாங்கள் என்ன செய்தோம்? அவர்கள் தேவைக்கு கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால், நீங்கள் அந்த நாட்டை சுரண்டியதனால் தான் அவர்கள் அந்த நிலைக்கு ஆனார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்பொழுது நம்ம மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? அப்படி ஆடம்பரமாக வாழக்கூடிய நாட்டில் சென்று நாமும் ஆடம்பரமாக வாழ்ந்து கொள்கிறோம் என்று அதற்கு என்ன படிப்பு படித்தால் அங்கே செல்ல முடியும் என்று சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் இயற்கையினுடைய விளைவு ஒரு நாள் வரும் அல்லவா? அப்பொழுது அனைவரும் அங்கிருந்து ஓடி வரக்கூடிய ஒரு காலம் என்பது வரும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் மிகவும் அதிகமாகிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இப்பொழுது இந்த சனி ராகு சேர்க்கை என்று சொல்கிறோமே, இதுபோல அந்த கோள்களின் சேர்க்கை வரும் பொழுது அந்த இயற்கையினுடைய தீர்ப்பு என்பது கொடுக்கப்படும் பொழுது இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளில் எப்படி ஏற்றத்தாழ்வுகள் பிறரை அங்கு துன்புறுத்தி ஏற்றத்தாழ்வுகள் ஏற்றத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மனிதர்களால் கொடுக்கக்கூடிய துன்பம் அதை அதாவது இங்கு கொடுக்கப்பட முடியவில்லை, அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட முடியவில்லை என்று சொன்னால் இயற்கையின் தீர்ப்பு அதை சமன் செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது வரும். அப்பொழுது மனிதன் உணரக்கூடிய நிலை வரும். இதையெல்லாம் நாம் இப்போதே உணர்ந்து கொண்டால் அந்த துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்பதற்காகத்தான் இந்த தத்துவம். அதனால இந்த தத்துவம் ஏதோ இவற்றையெல்லாம் எடுத்து சொல்வதற்காக இல்லை. நாம் எந்த நிலையில் வாழ்ந்து கொள்வது, நாம் எந்த நிலையில் அதை ஒரு அளவில் நிறுத்தி கொண்டு நமது வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்வது, அந்த இயற்கையினுடைய அந்த சீற்றம், அதனுடைய கோபம் இந்த மனிதர்களை மாற்ற வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய அந்த விளைவுகள் வருவதில் நம்மை எப்படி காத்துக்கொள்வது என்ற ஒரு சிந்தனை இருப்பவர்கள் மட்டும் இந்த சிந்தனையை கேளுங்கள். அவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிந்தனையை தவிர இது பொதுவாக எல்லோருக்கும் சொல்லப்படுவது இல்லை. நம்ம சந்ததிகள் நாம் இயற்கையின் நிலையிலே ஆரோக்கியமாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், எந்த இயற்கையின் ஒரு கொடுமையிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உண்மையான வைராக்கியம் இருப்பவர்கள் இதை சிந்தனை செய்வார்கள். சிந்தனை செய்து பொருளாதாரத்தில் நாம் மிகவும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் ஒரு அளவில் நாம் தேவைகள் நிறைவேறிய நிலையில் அதில் ஒரு திருப்தி அடைந்து நிறைவு அடைந்து அந்த நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.